பேராசிரியர் அந்த வரலாறு ரொம்ப அழகாக தொகுத்து சொன்னாங்க. அதை விட நான் எளிமையாக நடைமுறை ரீதியாக கேட்குற கேள்வி என்னென்னா, டெல்லியை தலைநகராக கொண்டு முகலாய மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. அவங்க வந்து கட்டாய மத மாற்றத்தில் ஈடுபட்டிருந்தா, அவங்களே ஒரு 300-350 ஆண்டு காலம் ஆண்டிருக்காங்க முகலாய மன்னர்கள். அதுக்கு முன்பு சுல்தான்கள் இருக்குன்னா, சுல்தான்கள் ஆட்சியை விட்டுட்டு முகலாய மன்னர்கள் மட்டும் எடுத்துக்கிட்டால் கூட அவங்களே 350 ஆண்டுகளுக்கு மேலே ஆண்டிருக்காங்க. ஆனால் டெல்லியில் அன்றும் சரி இன்றும் சரி முஸ்லீம்கள் சிறுபான்மையோராக தான் இருக்காங்க. அப்போ கட்டாய மதமாற்றம் பண்ணியிருந்தா தலைநகரத்திலேயாவது அவ்வளவு பேரையும் அவ்வளவு இந்துக்களையும் முஸ்லீம்களாக மாற்றிருக்கணும்ல. மாத்தலையில். அதிலிருந்தே முகலாய மன்னர்கள் கட்டாய மத மாற்றத்தில் இறங்கவில்லை என்பதற்கு கண்கண்ட சாட்சியம் இருக்கிறது, மக்களே சாட்சியம். அதை நான் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன்.
ஜிஸ்யா வரியை வந்து கட்டணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மதம் மாறணும் அப்படிங்கிற அந்த கருத்தோட்டம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம எப்படி அணுகிறது?
ஜிஸ்யா வரியை பற்றி குரானிலேயே குறிப்பு வருகின்றது. இது யார் மீது இடப்பட வேண்டும் அப்படின்னா, யார் முஸ்லீம்களுடைய பாதுகாப்பு பெறுகின்றார்களோ அவர்கள் மீது இடப்பட வேண்டும். முஸ்லீம்களிடம், அதாவது முஸ்லீம்கள் கைப்பற்றிவிட்ட ஒரு நாடு, அதிலே இருக்கின்ற முஸ்லீம் அல்லாதவர்கள் முஸ்லீம்களாக மாற விரும்பவில்லை, அவர்கள் தங்கள் மதத்திலேயே இருக்க விரும்புகின்றார்கள். அவர்களுக்கு என்ன பெயர் என்று சொன்னால் திம்மீஸ் என்று பெயர். பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். எனவே இந்த பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் மீது இந்த ஜிசியா வரி போடப்பட்டது. இது எல்லா முஸ்லீம் நாடுகளிலும் இருந்தது. இந்தியாவில் கூட இந்த முஸ்லீம் மன்னர்கள் ஜிஸ்யா வரியை விதித்தார்கள். ஃபிரோஷா துக்ளக் இந்த ஜிஸ்யா வரியை விதித்தார், வசூலித்தார். அவுரங்கசீப் கூட இந்த ஜிஸ்யா வரியை விதித்தார், வசூலித்தார். ஆனால் அவுரங்கசீப் இந்த ஜிஸ்யா வரியை விதித்ததுதான் மிக அதிகமாக பேசப்படுகின்றது. உலகில் உள்ள எல்லா முஸ்லீம் நாடுகளிலும் இது விதிக்கப்பட்டிருந்தால் என்றால், பாதுகாப்பு பெறுகின்ற மற்ற மக்கள் மீது விதிக்கப்பட்டிருந்தாலும் அவுரங்கசீப் விதித்ததுதான் அதிகமாக பேசப்படுகின்றது. இஸ்லாமிய நாட்டில் இருக்கின்ற இஸ்லாம் மதத்தை தழுவாத மற்றவர்கள் மீது இது போடப்பட்டது. அந்த மற்றவர்களிலும், இஸ்லாம் மதத்தை தழுவாத அந்த மற்றவர்களிலும், அந்த திம்மீஸ்களிலும் அவுரங்கசீப் எக்ஸப்ஷன்ஸ் கொடுத்துட்டே வந்தார். என்ன எக்ஸப்ஷன்ஸ் கொடுத்துட்டு வந்தார்னா, திடகாத்திரமாக இருந்து செல்வமும் இருந்து யார் இராணுவத்தில் சேர முன் வரவில்லையோ அந்த ஹிந்து மீது, அந்த கிறிஸ்தவர் மீது இந்த வரி போடப்படும். திடகாத்திரமாக இருந்து செல்வமும் இருந்து இராணுவத்திலோ அல்லது அரசாங்கத்திலோ பணியாற்ற வராத ஹிந்து மீது. சரி, ஒரு ஹிந்து இராணுவத்தில் பணியாற்ற வந்து விட்டான் என்றால் அவன் மீது இந்த வரி கிடையாது. ஒரு ஹிந்து அரசாங்கத்தில் பணியாற்ற வந்து விட்டான் என்றால் அவன் மீது இந்த வரி கிடையாது. ஒரு ஹிந்து திடகாத்திரமாக இல்லை, வேலை செய்து சம்பாதிக்க முடியாது, அவன் மீது இந்த வரி கிடையாது. ஒரு ஹிந்து வயோதிகன், அவன் மீது இந்த வரி கிடையாது. ஒரு ஹிந்து பெண், அவள் மீது இந்த வரி கிடையாது. ஒரு ஹிந்து துறவி, அவர் மீது இந்த வரி கிடையாது. பொற்கொல்லர் மீது இந்த வரி கிடையாது. கொத்தனார் மீது இந்த வரி கிடையாது. கொல்லர் மீது இந்த வரி கிடையாது. ஆக வறியோர் மீது இந்த வரி கிடையாது. பின்ன யார் மேலே தான் உண்டு? திடகாத்திரமாக இருந்து செல்வம் இருக்கின்ற இந்துக்கள் மீது மட்டும்தான் இந்த வரி உண்டு. ஏனையா அந்த வரி அவர்கள் மீது போடப்பட வேண்டும் என்று சொன்னால், திடகாத்திரமாக இருக்கின்ற அனைத்து முஸ்லீம்களும் இராணுவ பதவிக்கு வர வேண்டும், அரசாங்க பதவிக்கு வர வேண்டும். ஆனால் இவர்கள் திடகாத்திரமாக இருக்கின்றார்கள், ஆனால் இராணுவ பதவிக்கு வருவதில்லை, அரசு பதவிக்கு வருவதில்லை. ஆக ஒரு இப்போ இன்ஜஸ்டிஸ் வந்துடும். முஸ்லீமாக இருந்தால் ஒரு பனிஷ்மெண்ட், என்ன பனிஷ்மெண்ட்னா அவன் திடகாத்திரமாக இருந்தால் இராணுவத்துக்கு வந்துடணும். ஆனால் ஹிந்துவாக இருந்தால் அவன் திடகாத்திரமாக இருந்தால் இராணுவத்துக்கு வர வேண்டாம். அப்போது இந்த இன்ஜஸ்டிஸ், இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே இருக்கின்ற இந்த அநீதியை களைய வேண்டும் என்பது ஒரு காரணம் இந்த ஜிஸ்யா வரி போடப்பட்டதற்கு. இன்னொரு காரணம், இந்த முஸ்லீம்கள் ஜக்காத் என்று தங்களுடைய மொத்த வருமானத்தில் 2.5% ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். இந்துக்களுக்கு அப்படி ஒரு கட்டாயம் இருக்கிறதா? இல்லை. இப்போ இந்த முஸ்லீம்களுக்கு இரண்டு குறைபாடுகள் வந்து விடுகின்ற. ஒன்று, அவர்கள் திடகாத்திரமாக இருந்தால் இராணுவத்திற்கோ அல்லது அரசாங்க பதவிக்கோ வர வேண்டும். செல்வந்தர்களாக இருந்தால் 2.5% ஜக்காத் கொடுக்கணும். ஆனால் இந்துக்களுக்கு அது இல்லை. அதாவது இந்துக்கள் திடகாத்திரமாகவும் இருந்து செல்வந்தராகவும் இருந்தால் இராணுவத்திலையும் சேராமல் இருக்கலாம், அந்த ஜக்காத் போன்ற அந்த தொந்தரவு அந்த இதுவும் கிடையாது. எனவே தான் அவர்கள் மீது இந்த வரி போடப்பட்டது, ஒரு நியாயம் இருந்துச்சு. இப்போ நான் முன்னாடி ஒரு விஷயத்தை சொன்னேன். என்ன விஷயத்தை சொன்னேன்னா, இது உலகெங்கிலும் இருக்கின்ற இஸ்லாமிய நாடுகளில் போடப்பட்டிருந்தாலும் அவுரங்கசீப் காலத்தில் போடப்பட்டதான் மிகப்பெரிய பிரச்சனையை இதுவரையில் உருவாக்கிவிட்டது. இந்தியாவில் இருந்த மற்ற முஸ்லீம் அரசர்கள் இந்த வரியை பிராமணர் மீது போடவில்லை. ஆனால் அவுரங்கசீப் பிராமணர்களும் இந்த வரியை செலுத்த வேண்டும் என்ற பொழுதுதான். ஆக யார் வைதிகம், யார் புரோகிதம் செய்கின்றார்களோ அவர்கள் மீது இந்தியாவில் இருந்த பிற முஸ்லிம் மன்னர்கள் இந்த வரியை விதிக்கவில்லை. அவுரங்கசீப் அப்படியேற்பட்ட, அதாவது he was a Puritan, அவனுக்கு பாகுபாடு செய்வது பார்ப்பதே பிடிக்காத காரியம், பாகுபாடு செய்வதே பிடிக்காத காரியம். எனவே என்ன செய்தான் என்றால் பிராமணர்களும் இந்த வரியை செலுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டான். அப்படி குறிப்பிட்ட பொழுதுதான் என்ன ஆயிற்று என்று சொன்னால், ஆதிக்க சக்தியான பிராமணர்கள் மற்றவர்களை தூண்டிவிட்டு இது ஒரு பெரிய விஷயமாக ஆக்கிவிட்டார்கள். ஆக ஜிஸ்யா வரித்தான், அதாவது பலவந்தமாக மக்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தது என்று சொல்வதே தவறு. ஜிஸ்யா வரி போடப்பட்டது நியாயமற்றதல்ல. ஜிஸ்யா வரி போடப்பட்டதற்கு ஒரு நியாயம் இருந்தது. அந்த நியாயம் இருந்ததனால்தான் அந்த வரி போடப்பட்டது. இது பலவந்தமாக மக்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தது என்று சொல்வது தவறாகும். இதில் நான் இன்னொரு சின்ன விஷயத்தை கூட சேர்க்கலான்னு சொல்கிறேன். இப்போ இந்த ஜிஸ்யா வரி போடப்பட்டது தான் இந்துக்கள் முஸ்லிம்களாக மாறியதற்கு காரணம் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் சொல்லுகின்றீர்கள் ஜிஸ்யா வரி போட்டுதான் இந்துக்கள் முஸ்லிம்களாக மாறியதற்கு காரணம் என்று. இன்றைய உலகத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய உலகத்தில் இஸ்லாம் வெகு வேகமாக பரவி வருகின்றது. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஹிந்து பத்திரிகையிலே வந்த ஒரு செய்தியை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அமெரிக்காவிலே இருக்கின்றவர்கள் நாளொன்றுக்கு 500 பேர் முஸ்லிம்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வந்தது. ஜிஸ்யா வரியோ அல்லது வாளோ இஸ்லாத்தை வேகமாக பரவவில்லை. இஸ்லாம் வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது என்றால் அதனுடைய கோட்பாடுகள் அத்தகையதாக இருக்கின்றன, எனவே பரவி வருகின்றது.
முகலாயர்கள் காலத்தில் மட்டுமல்ல, சுல்தான்கள் காலத்திலும் கூட டெல்லி தான் தலைநகரம். அங்கேயும் பெரும்பான்மையாக இந்துக்கள். அந்த இரு ஆட்சியாளர்கள் ஆண்ட இந்த துணைக்கண்டத்தின் பெரும்பகுதியிலும் ஒட்டுமொத்தமாக பார்த்தாலும் முஸ்லிம்கள் தான் சிறுபான்மையோ. ஆக இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்க ராஜா முஸ்லீமாக இருந்த ஒரு வினோதமான காட்சி இந்த மண்ணிலே இருந்தது. இது ஒரு வகையிலே வினோதமான முரண். ஆனால் கட்டாய மதமாற்றம் நடக்கவில்லை என்பதற்கு இன்னொரு அத்தாட்சி இந்த சிஷ்யாவதிங்கிறேன் நான். இப்போ என்ன பிரச்சனைனா, நீங்க மதம் மாற வேணாம் ஐயா, சிஷ்யாவதி கொடுத்தா போதும் என்று இருந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு ஆதாரம் என நான் சொல்லுகிறேன். கட்டாய மதமாற்றம் சுல்தான்கள் காலத்திலும் நடக்கவில்லை, முகலாய மன்னர்கள் காலத்திலும் நடக்கவில்லை. இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இஸ்லாமுடைய சமத்துவம், விக்கிரக ஆராதனை மறுப்பு, தேவையற்ற கொண்டாட்டங்கள் இல்லாமை, இதெல்லாம் இதனுடைய சிறப்புகள். ஆனால் பிராமணிய மதத்தில் என்னன்னா இது பூரா உண்டு. பாமர மக்களுக்கு சில நேரங்களில் இந்த கொண்டாட்டங்களின்பால் ஈர்ப்பு இருந்தது. நீங்கள் சுல்தான்களுடைய வரலாறு, முகலாயர் வரலாறுல நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வேடிக்கை நடக்கும்னா, ஆங்காங்கே இந்த கொண்டாட்டங்கள், விக்கிரகத்தை சுற்றி நடத்தப்படுகிற இந்த கொண்டாட்டங்களின்பால் முஸ்லீம் பாமர மக்கள் ஈர்க்கப்படுவதாக இவர்களுக்கு செய்தி வரும். செய்தி வந்த பொழுது இதை எப்படி தடுப்பது? இங்கே பேசப்படுவது என்னன்னா, இந்துக்கள் முஸ்லிம்களாக மாற்றப்பட்டாங்க கட்டாயம் என்கிற ஒரு பொய் செய்தி. ஆனால் உண்மை என்னன்னா, முஸ்லிம்களில் எங்கே ஒரு பகுதியினர் இந்த கொண்டாட்டங்களின் பார்த்து ஈர்த்து போய்விடுவார்களோ என்கிற பதைபதைப்பு கூட சில சமயங்களில் சில மன்னர்களுக்கு இருந்ததாக சில செய்திகள்லாம் இருக்கு. இதெல்லாம் தீர்ப்பதற்கு ஜிஸ்யா வரி பயன்பட்டதாகவும் நம்ம பார்க்கணும். அவர் சொன்னது மிகச்சரி. இந்த சிசியா வரியை பொறுத்தவரையில் ஒரு மன்னர் போடுவார், இன்னொரு மன்னர் எடுப்பார், தொடர்ந்து ஒன்றுமில்லை. அக்பர் சிசியா வரியை நீக்கினார். அதை மிக பிரபலமாக மிக பிரமாதமாக புகழ்ந்து அந்த காலத்து வரலாற்றாளர்களே எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்போ என்ன சிக்கல்னா, அப்பொழுதும் கூட பிராமணர்களுக்கு சிஷாவரி போடப்பட்ட பொழுது கூட பிராமணர்களுக்கு அது இல்லாமல் இருந்தது. அவர் சரியாக குறிப்பிட்டார். அவுரங்கசீப் அவங்களுக்கும் கொண்டு வந்தார்னு அவங்க அதை எதிர்த்து, நம்ம இன்னைக்கு பேசுகிறோம்ல சாகும் வரை உண்ணா நிலைன்னு, அந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினாங்க. அவுரங்கசீப் அதை பற்றிலாம் கவலைப்படலை. கிட்டத்தட்ட சாகர நிலைமைக்கு வந்த பொழுது அவுரங்கசீப்பு இறங்கி வந்தார். எதுக்காக என்றால், பிராமணர்களுக்காக வேத மதத்தில் இருந்த பிராமணர் அல்லாதார் வந்து அவுரங்கசீப்ட கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கைன்னா, நீங்க கொஞ்சம் சிஷ்யாவரியிலேயே 3 வகை இருந்துச்சு, இருக்கிறதுலேயே குறைஞ்ச சிஷ்யாவரியை பிராமணர்களுக்கு போடுங்க, அவங்களுக்காக நாங்கள் கட்டிடுறோம் என்று அவங்க சொன்ன காரணத்தினால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது என்கிற ஒரு வரலாற்று செய்தியும் இருக்கு.